அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. vazhaipoo pakoda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப vazhaipoo pakoda செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கடலை மாவு, அரிசி மாவு, மிளகாப்பொடி, பெருங்காயத்தூள், உப்பு, கொஞ்சம் சேடோ சோடா உப்பு. வாங்க வாழைப்பூ வாழைப்பூவை உள்ளே இருக்க ஒரு நரம்பையும் வெளியில் ஒரு ஒயிட் கலர் இருக்கிறதையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன் கருக்காமல் இருக்கிறதுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுருந்த அரிசி மாவு, கடலை மாவு, மிளகாப்பொடி, உப்பு, சோடா உப்பு, பெருங்காயப்பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு காட்டுறேன். மாவு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம கட்டியாக கூட பிசைஞ்சிக்கலாம். இல்லை உதுத்து விடணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு எல்லாத்தையும் கடலை மாவு, அரிசி மாவு, உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வாழைப்பூ தண்ணி போட்டு வச்சுருந்து தண்ணி எடுத்துகிட்டு நல்லா நம்ம வாழைப்பூ போட்டு இந்த மாதிரி வாழைப்பூவையும் மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த வாழைப்பூவை எடுத்து ஒன்றுனாவும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து ஒன்றுனாவும் போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம எடுத்து மொத்தமாக நம்ம உதுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கையில் எடுத்து ஃபுல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்றுனா உதுத்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். எடுத்து எல்லாத்தையும் உதுத்து விட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. vazhaipoo pakoda ரெடி. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். Vazhaipoo pakoda ready. First batch vazhaipoo pakoda ready. இதே மாதிரி நம்ம அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். அடுத்த பேட்ச் இந்த மாதிரி எடுத்து ஃபுல்லாக இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். ஊற்றி விட்டுட்டு நம்ம ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி எடுத்து அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். Vazhaipoo pakoda ready. Vazhaipoo pakoda ready. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக vazhaipoo pakoda ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. செஞ்சு பாருங்கள். Vazhaipoo pakoda ரெடி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். vazhaipoo pakoda ரெடி.